அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரிஷபராசி நேயர்களுக்கு வர இருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வர மே மாதம் பதினாலாம் தேதி, அதாவது இந்த மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தாறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் இருக்க குரு வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? உங்கள் ராசியில் இருக்க குரு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். குரு வந்து உங்கள் ராசிக்கு ஒரு ஆகாத ஒரு பிளானட், ஆகாத கிரகம். உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு எட்டாம் அதிபதியாக வருவார். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா குரு நல்ல கிரகம், சுப கிரகம். ஆனால் எல்லா ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குரு நல்லது பண்ணாது. ஒரு சில ராசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பண்ணும் குரு, கண்டிப்பாக நெகட்டிவ் பண்ணும். இப்போ துலாம் ராசிக்கு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கெல்லாம் குரு ஒரு ஆகாத கிரகம், ஆப்போசிட்டான கிரகம். ஆனால் இருந்தாலும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு குரு. சரிங்களா? ரெண்டாம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தையே பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. இந்த வருடம் ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். என்ன காரணம்னா உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றாரு. பொதுவாகவே ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது ஒரு யோகம். குரு வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த அஞ்சு இடத்துக்கு வரும்போது தாங்க ஒரு நல்ல ஒரு குரு பயிற்சியாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா குரு அந்த இடத்துல இருந்தால் தான் இருக்கிற இடத்துக்கும் பலனை கொடுத்துருவாரு, பார்க்குற இடத்துக்கு பல மடங்கா பலனை கொடுத்துருவார். இப்போ ரெண்டாம் இடங்கிறது என்ன? குடும்பஸ்தானம், குடும்பம், தனம், வாக்குஸ்தானம் சொல்லுவாங்க. அப்போ அந்த ரெண்டாம் இடம் குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. பிரிஞ்சிருந்த குடும்பம் இந்த காலகட்டங்கள் ஒன்று சேர்ற மாதிரி வரும். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமண வாய்ப்பு கைக்கூடி வரும். முக்கியமாக சொல்லணும்னா பணம் வரும். ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது தனம், தனக்காரகனே குரு தனஸ்தானத்தில் இருக்கார். ரெண்டாம் இடத்துக்கு வரப்போறதுனால நிச்சயமா வர வேண்டிய பணம் உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு பணம் ஏதாவது பெண்டிங்காக லாக் ஆயிருந்ததுன்னா அவங்களுக்கு வர வேண்டிய பணம் கண்டிப்பாக வரும். அந்த டைமில் கேட்ட கடன் கிடைக்கும், கேட்ட உதவிகள் கிடைக்கும். குடும்பத்துக்குள்ள இருந்த அந்த சண்டை சச்சரவு, மன கஷ்டங்கள், பிரச்சனைகள் இதெல்லாமே உங்களை விட்டு விலக போகுது, நிவர்த்தியாக போகுது. உங்கள் பேச்சுக்குங்க ஒரு மரியாதை கிடைக்கும் இந்த டைமில். முன்னாடியில் யாரும் உங்கள் பேச்சு கேட்டிருக்க மாட்டாங்க, அவமதிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த டைமில் பாருங்கள், ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றதுனால வார்த்தைக்கு உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும், அது சந்தேகமே கிடையாது. இந்த வாக்குஸ்தானத்துக்கு குரு வர்றதுனால இது ஒரு அருமையான குரு பயிற்சி, பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக பணம் வருங்க, சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் தான். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார். ஆறாம் ஆறாம் இடங்கிறது கடனை குறிக்கிற இடம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் குறிக்கிற இடம்லாம் அந்த ஆறாம் இடம் தான். ஆனால் ஒரு சுபகிரகம் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால நீண்ட நாட்களாக இருந்த அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், தீர்வு கிடைக்கும். வேலை கிடைக்காம இருக்கவங்களுக்கு இந்த டைம்ல வேலை கிடைக்கும். ப்ரொமோஷன் ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க, பதவி உயர்வுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் இந்த டைம்ல உங்களுக்கு கிடைக்க போகுது.
உடம்புல வியாதி இருக்குங்க சார், ஏதோ ஒரு பிரச்சனை உடம்புல மாத்திரை மருந்து எடுத்துகிட்டு இருக்கோம், சரியாக மாட்டேங்குது. இந்த டைம்லலாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மருத்துவர் உங்களுக்கு அடையாளம் காட்டப்படுற மாதிரி வரும். நல்ல மருந்துகள் உங்களுக்கு அடையாளம் காட்டப்படும். இதெல்லாமே ஆறாம் இடத்தை பார்க்குற குரு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல வேலை இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிருங்க. ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பார்த்துட்டாலே வேலை, ஏன்னா வேலையை குறிக்கிற இடம் ஆறாம் இடம், தொழிலை குறிக்கிற இடம் இந்த பத்தாம் இடம். அப்போ பத்தாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு, ஆறாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. நல்ல வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கேட்ட இடத்துல கடன், பேங்க்ல லோன் அப்ரூவ் ஆகாமல் இருந்திருக்கும், கேட்ட கடன் கிடைக்காம இருந்திருக்கும், நீங்கள் மன உளைச்சல் இருந்திருப்பீங்க. இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலமாக இருக்கும். கேட்ட கடன் கேட்ட கடன் கேட்ட உதவியெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து குரு வந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டாம் இடத்தை குரு பார்த்துட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. எட்டாம் இடங்கிறது என்ன? ஒரு மறைபொருளான மறை மறைவான விஷயங்கள் எட்டாம் இடம் தான். இந்த ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கிறது, இந்த லாட்டரி ரே ரேஸ், இந்த பங்குச்சந்தை சூதாட்டம் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, திடீர்னு பணம் வர்றது, இதெல்லாமே ரிஷபராசி நேயர்களுக்கு அமையும். ஜாக்பாட் அடிக்க போகுதுன்னே சொல்லலாம். இது உங்கள் ஜாதகம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் கண்டிப்பாக நடக்கும் உங்களுக்கு. எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்களோட சொத்து, எட்டாம் இடங்கிறத நம்ம மூதாதையர் முன்னோர்களோட சொத்து, மூதாதையர்களோட சொத்து, வர வேண்டிய பணம், இதெல்லாமே இந்த எட்டாம் இடம் தான். கண்டிப்பாக உங்களுக்கு பூர்வீக சொத்து வராமல் இருக்க அந்த டைம்லலாம் உங்களுக்கு பூர்வீக சொத்து கண்டிப்பாக கிடைக்கும். எட்டாம் இடத்தை குரு பார்த்துட்டாலே ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமாக உங்களுக்கு அமைஞ்சிடும். அதே மாதிரி இந்த டைம் வந்து சார் உடம்புல ஹெல்த் போட்டு ப பாடாப்படுத்துது, ஒரு சின்னதாக ஒரு சர்ஜரி பண்ண சொல்கிறாங்க, பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். எட்டாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் குரு பார்த்துட்டாலே இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு உண்டான நல்ல ஒரு டைம்னு சொல்லலாம். ஆப்ரேஷன் அந்த சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் நிறைய பேருக்கு பாருங்கள் உடம்புல ஹெல்த்து ஹெல்த் ப்ராப்ளம் அந்த மாதிரி, ஆனால் ஆப்ரேஷன் வந்து பண்ண சொல்லி பண்ண முடியாமல் இருக்காங்க. இது அறுவை சிகிச்சை செய்யறதுக்கு, ஆப்ரேஷன் செய்யறதுக்கு ஒரு சிறந்த ஒரு காலம். உடம்புல இருக்க அந்த வியாதி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குணமாக போகுது இந்த டைமில். கேட்ட கடன், கேட்ட உதவி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு. பத்தாம் இடத்தை குரு பார்த்துட்டாலே ஒரு தொழிலில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக கொடுக்குங்க. தொழிலில் ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்க, பார்க்க போறீங்க. பத்துங்கிறது தொழில், ஆறுங்கிறது வேலை. இப்போ ரெண்டையுமே குரு பார்க்கறதுனால தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறது நிறைய பாருங்கள். இந்த டைம்லலாம் பாருங்கள், நிறைய உங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களும் நிறைய பேர் ரிஷபராசினியர்களுக்கு பிஸ்னஸ் அப்படியே அடி அடுத்த கட்டத்துக்கு அப்படியே போகும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வர்றதை உங்களால் பார்க்க முடியும். பிஸ்னஸ் ஆரம்பிக்காமல் இருக்கவங்களுக்கு இந்த டைமில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அந்த பத்து தொழில், இப்போ தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ், நிறைய வாடிக்கையாளர் உங்களுக்கு தேடி வருவாங்க. நிறைய புது புது ஆர்டர் கைக்கு வரும். விவசாயம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். பேசி பிழைக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் என்ன பிஸ்னஸ், என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாலும், என்ன வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாலும் அதில் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் ரிஷபராசினியர்களுக்கு அமையும். அதில் சந்தேகமே கிடையாது. பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுல ஒரு நல்ல ஒரு அமைப்பு.
புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் ஆரம்பிச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிக்கப் ஆகி போயிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு பிக்கப் ஆகும். இந்த டைமில் நல்லா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். பணம் வரும், சரிங்களா? பணம் வரும், சம்பாதிக்க போகிறீங்க. உங்கள் ஆசை கனவு எல்லாமே, உங்கள் லட்சியம் எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு நிறைவேற போகுது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது, குடும்பத்தில் சங்கடமாக இருந்தவங்களுக்கு கஷ்டமாக கஷ்டமாக அப்படி கடன் தொல்லை அப்படியே போயிட்டு இருந்திருக்கும். உங்களுக்கு சந்தோஷம் நிலைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த டைம் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு வந்த சனி பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு சனி பெயர்ச்சி தான். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. நல்ல வேலை உங்களுக்கு கிடச்சிரும். வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு எதிர்பாராத சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள், டெவலப்மெண்ட் இருக்கும், வளர்ச்சி இருக்கும். வர வேண்டிய பணம் கைக்கு வரும். பூர்வீக சொத்து கைக்கு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். உடம்புல இருந்த அந்த வியாதி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி படிப்படியாக குணமாகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் ரிஷபராசி நேயர்கள் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, பயன்படுத்திக்கிங்க. இது ஒரு அருமையான குரு பெயர்ச்சி. ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ரெண்டாம் இடத்துக்கு குரு வருவார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு, தனஸ்தானத்துக்கு குரு வரும்போது ஒரு அருமையான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். பணம் வரும், கேட்ட உதவி கிடைக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கும். எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில் அமையுங்க. கவலையப்படாதீங்க. ஒரு பொன்னான ஒரு காலகட்டத்தை அடியெடுத்து வைக்க போறீங்க. இந்த மே மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறமே பாருங்க, நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கையில நல்லது நடக்கிறது உங்களால் நிச்சயமாக பார்க்க முடியும். ஒரு நல்ல ஒரு குரு பெயர்ச்சிங்க. எல்லா ரிஷபராசி நேயர்களும் பயன்படுத்திக்கிங்க. அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள், நல்ல அனுபவங்கள், நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்கும். இப்போ நீங்கள் பார்த்தது பொதுவான பலன், அதாவது rasi palan தான் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது ராசிக்கு வந்து தான் நம்ம குரு வச்சு நம்ம பார்த்துட்டு பார்த்தோம். நம்ம லக்னம்ங்கிறது வேற, சரிங்களா? லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். ராசி பலன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும், சரிங்களா? ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தசாபுத்தி, நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம், அதுதான் உங்களுக்கு அதிகப்படியாக பேசும். இந்த குரு பெயர்ச்சி பற்றி நம்ம நடக்கக்கூடிய வர இருக்கின்ற குரு பெயர்ச்சி பற்றி நம்ம பார்த்தோம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது, சரிங்களா? நூறு சதவீதமாக கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யாது. அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருக்கா, கெட்ட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கா, அதை வச்சு தான் பலன்கள் மாறுபடும், சரிங்களா? நல்ல தசாபுத்தி நடந்தால் லைஃப் அப்படியே நல்லா இருக்கும். கெட்ட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்களுக்கு தான் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும். இப்போ குரு பெயர்ச்சியும் நல்லா, ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் குரு பெயர்ச்சியும் நல்லா இருக்கும், ஜாதகமும் நல்லா இருக்கும். அப்போ அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. அவங்க தான் முழுமையான ஒரு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அடைஞ்சே தீருவாங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, இப்போ ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தியில் நடந்துச்சுன்னா அந்த டைம்ல தான் அங்கே நரக வேதனை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். கடன் வரும், போட்டி பொறாமை வரும், வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஆக்சிடென்ட் ஆகுது, விபத்து சந்திக்கிறது, இந்த அறுவை சிகிச்சை செய்யறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆறு எட்டு தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு தான் வரும். இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி பெரிய அளவுக்கு வேலை செய்யாது.
ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் வேலை செய்யும். அப்போ உங்கள் ஜாதகமும் நல்லா இருந்து நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயமாக கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். அதில் மாற்றமே கிடையாது. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க, சரிங்களா? ஏன்னா குருங்கிறது ரொம்ப முக்கியமான கிரகம். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் பணக்காரன் ஆகணும்னா ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். பெரிய பெரிய பாருங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரங்க ஜாதகம்லாம் பாருங்க, அவங்க ஜாதகத்தில் குரு சுக்கிரன் நல்லா இருக்கும். குரு சுக்கிரன் நல்லா இருந்தால் தான், ஏன்னா குரு வந்து பணத்தை கொடுக்குற கிரகம், தங்கத்தை கொடுக்குற கிரகமே குரு தான், பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகமே குரு தான், கோடிகளுக்கெல்லாம் அதிபதி குரு தான், லட்சங்களுக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ இந்த கிரகங்கள் நல்லா இருந்தால் தான் முழுமையான யோகத்தை அனுபவிக்க முடியும். குரு கெடக்கூடாது, அஸ்தமனமாகக்கூடாது, நீச்சமாகக்கூடாது, கெட்டு போக சனி ராகு கூட எல்லாம் போய் சேர்ந்து குரு கெ கெடக்கூடாது, கெட்டே போகக்கூடாது. பிறப்பு ஜாதகத்தில் குரு வந்து நல்ல அமைப்பில் இருக்கணும். அப்போ தான் ஒரு நல்ல ஒரு லக்ஸூரியான லைஃப், ஒரு பணக்கார வாழ்க்கையை நிச்சயமாக குரு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ குருங்கிறது ரொம்ப முக்கியமான பிளானட், சரிங்களா? குரு வந்து ஒரு சுபகிரகம், இயற்கை சுபகிரகம், பூமியை விட பெரிய கிரகம், நம்பர் ஒன் சுபகிரகம், மாபெரும் சுபகிரகம் சொல்லலாம். குரு ஒரு இடத்த பார்த்துட்டாலே அந்த இடத்த அப்படியே தோஷத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணிடும். இப்போ நம்ம குரு அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையா குரு நம்ம பார்க்குதுன்னு பார்த்தோம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இப்போ ஒரு சில பேர் குரு தசையே நடக்கலாம், குரு திசையே நடக்கலாம், குரு புத்தி நடக்கலாம். அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை எந்த இடத்த பார்க்குதோ அதுக்குண்டான பலனை, நல்ல பலனை குரு வாங்கி கொடுத்துருவார். ஆனால் குரு வந்து ஆறு எட்டு அதிபதி தசாபுத்தியை அவங்களுக்கு நடக்காமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. துலாம் லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு திசை நல்லா இருக்காது. ரிஷப லக்னக்காரங்களுக்கும் குரு திசை நல்லா இருக்காது. இதெல்லாம் பார்த்தா தான் நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? தனிப்பட்ட ஜாதகம் பாருங்க, குரு எங்கே இருக்காருன்னு பாருங்க, மற்ற கிரகங்கள் எங்கே இருக்காருன்னு பாருங்க, உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், இனிமேல் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது, இதெல்லாமே பார்த்தா தான் நம்ம டீப்பாக தெளிவாக சொல்ல முடியும், சரிங்களா? உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.